எல்லாரும் இந்த உலகத்தில் பர்ஃபெக்டாக இருக்காங்களா அப்படின்னுட்டுன்னு கேட்டால் கண்டிப்பாக அது முடியாத காரியம் அப்படின்ட்டே சொல்லலாங்க. எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல குணங்களும் இருக்கும், ஒரு தீய குணங்களும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பட் உறவு அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொருவரும் மெயின்டைன் பண்ணி தன்னைத்தானே வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போய்கிட்டே தான் இருக்காங்க. பட் இந்த மாதிரியான பர்சன்ஸ் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு அவசியமா அப்படின்ட்டுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே செய்யாது. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. சிலர் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட தான் அவ்வளவு குறைகளும் இருக்கும். தான் பண்ணுற குறைகளை வந்து மறைக்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு பொய்யையும் கண்டுபிடிச்சு அதுக்கான குறைகளையும் கண்டுபிடிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க கிட்ட அவ்வளவு அனோனியமாக பழகிக்கிட்டே இருப்பாங்க. ஜஸ்ட் அவங்க வந்து அந்த இடத்த விட்டு லீவ் பண்ணால் போதும், நீங்கள் அதில் போய் எதுவுமே கேட்க வேண்டாம். அவங்களாட்டே அவங்க கிட்ட அவ்வளவு நேரம் சிரித்து பேசிக்கிட்டு இருந்தவங்களை பற்றியே அவ்வளவு விமர்சனங்களை வந்து உங்ககிட்ட வந்து வைப்பாங்க. பட் எந்த ஒரு நம்பிக்கையில் இந்த மாதிரியான குறை பேசுகிறவங்க கிட்ட அவங்க நம்பிக்கையாக பழகுறாங்க அப்படிங்கிறது யோசிக்கும் போது ஒரு பெரிய ஒரு வியப்பாக தாங்க இருக்கும். பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடித்து உலகத்தில் வந்து வாழ்கிறவங்களுக்கு மட்டும்தான் கரெக்டான ஒரு ஆப்டான ஒரு வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கூட நிறைய கவனிச்சிருப்பீங்க. ஸோ எந்த மாதிரியான நபர்களெல்லாம் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. எல்லாருக்கும் அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பிறரை குறை கூறுபவர்களிடம் மட்டும்தாங்க அனைத்து குறைகளுமே நிறைந்திருக்கும். பார்த்தீங்கன்னா அவங்களால மட்டும்தான் அவ்வளவு குறைகளை வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக இந்த ஃபேமிலி வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன எதுவுமே இருக்காது, எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. பட் அந்த ப்ராப்ளம் இல்லாட்டியும் கூட அதை அவ்வளவு கற்பனை பண்ணி க்ரியேட் பண்ணி எதுவுமே இல்லாததை இந்த ஊதி ஊதி பெருசாக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பெருசாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ப்ராப்ளத்துக்கும் அந்த நபருக்கும் சம்மந்தம் உண்டா அப்படின்ட்டுன்னு கேட்டால் இதுக்கு கூட இவ்வளவு கற்பனை நய நயத்தோட உருவாக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாங்க இருக்கும். அந்த நபருக்கு எந்த ஒரு சம்மந்தமுமே இருக்காது. பட் அவ்வளவு குறைகளை பேசி பேசி அந்த வாழ்க்கையையே, அந்த குடும்பத்தின் வாழ்க்கையே வந்து சீரழிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு அவசியமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பட் அவர்களுக்கு மட்டும்தாங்க தனி உரிமையே இருக்கும் இந்த உலகத்தில். ஏன்னா நடிக்க தெரிஞ்ச பிள்ளை, அதாவது அழ தெரிஞ்ச பிள்ளை தான் பொழைச்சிக்கும் அப்படிங்கிறது மாதிரி இவங்க நடிப்பில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. எங்கே யார்கிட்ட எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக இவங்க மட்டும்தான் புரிஞ்சு ரொம்பவே சூப்பராக பக்காவாக பிளான் பண்ணி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ எங்கே எப்படி அப்படிங்கிறத வந்து ரொம்பவே பிளான் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து லீட் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்காகவே அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை வந்து கெடுக்கிறது அப்படிங்கிறது தாங்க இவங்களுடைய ஒரு பெரிய ஒரு விஷயமாகவே போய்கிட்டே இருக்கும். பட் இதை ஈஸியாக யாராலையுமே கண்டுபிடிக்க முடியும். பட் அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை, அளவு கடந்த நம்பிக்கையினால பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தோடையும் சரி ஏக்கத்தோடையும் சரி தான் ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையுமே கடந்து போய்கிட்டே இருக்கும். பட் தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களால தான் வந்துட்டு அப்படின்னா தயவு செய்து அவர்களை விட்டு ஜஸ்ட் வந்து விலகி இருங்க. இல்லை முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னா அவங்க சொல்கிறத இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. இந்த குறை கூறுறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட நின்று சேர்ந்து நின்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு சேர்ந்து சிரித்து சந்தோஷமாக அவ்வளவு இதாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஜஸ்ட் அவங்க அந்த இடத்த விட்டு விலகி போனப்போ நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம், அவங்க கிட்ட போய் நின்னீங்க அப்படின்னா இப்போ பேசிக்கிட்டு போன நபர்களை பற்றியே அவ்வளவு குறைகளையும் சரி அவ்வளவு விமர்சனங்களையும் அவங்க பேசுகிற விதம், நடை, உடை, பாவனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பேசின வார்த்தைகள்ல இருந்து அவ்வளவு குறைகளை வந்து கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதனால அவங்களுக்கும் எந்த ஒரு யூஸும் கிடையாது, நமக்கும் எந்த ஒரு யூஸும் கிடையாது. பட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் போய் நின்று உங்ககிட்டயே அவ்வளவு விமர்சனங்களை வந்து தொடுக்கிறாங்க அப்படின்னா எல்லார்கிட்டையும் எந்த மாதிரியான விமர்சனங்களை எல்லாம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு யோசிங்க. பட் பேசிக்கிட்டு போன பர்சன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனசில் கைடும் இல்லாமல் தான் அவங்கக்கிட்ட இருந்து பேசிட்டு விலகி இருப்பாங்க. பட் இவங்க எந்த ஒரு எண்ணத்தில் இவ்வளோ ஒரு விமர்சனங்களை வச்சு அவங்கள வந்து கெடுத்து பேசி இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குறைகளை பேசிக்கிட்டே இருக்கிற நபர்களிடம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு குறைகளும் நிறைஞ்சிருக்கும், அவ்வளவு கெட்ட எண்ணங்களும் தீய எண்ணங்களும் தாங்க நிறைஞ்சிருக்கும். அவங்க நல்லா ஹாப்பியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான பர்சன்ஸ். ஸோ எப்போதுமே இந்த மாதிரியான நபர்களிடம் இருந்து தூரமே விலகி இருங்க. அது உங்களுக்கும் சரி உங்களை சார்ந்தவர்களுக்கும் சரி ரொம்பவே சேஃபாக இருக்கும் அப்படின்னு தாங்க நான் இந்த பதிவில் சொல்ல வர்றேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.